பாபு பரமேஸ்வரன், மாநில தலைவர், அகில பாரத மக்கள் கட்சி மற்றும் ராஷ்டிரிய சனாதன சேவா.
ரத்த ஒளியோடு சுடர்விடும் மாலை.
வடவள்ளியில் நியூ தில்லை நகரில் வைதீக சமாஜத்தில் வைதீக சமாஜம் பந்தள ஐயப்ப குமாரன் ஸ்ரீ ஐயப்பா சேவா டிரஸ்ட் நடத்தும் இருபத்தி மூன்றாம் ஆண்டின் சிறப்பான புஷ்பாஞ்சலி நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. இதனை தலைமையேற்று ஆஹ், உங்களுடைய பெருமைக்குரிய நிறுவன தலைவர் டாக்டர் எஸ் ராமநாதன்ஜி அவர்கள் தலைமையில் இருபத்தி மூன்று ஆண்டுகளாக மிக மிக சிறப்பான முறையில நடந்து வருகிறது. விரைவிலே இது வெள்ளி விழா ஆண்டை காணப்போகிறது. இந்து மக்களின் உணர்வுகளுக்கும் இந்துக்களின் கலாச்சாரத்திற்கும் பக்தி மார்க்கத்திற்கும் முன்னுதாரணமாக கோவையிலே, அது குறிப்பாக முருகனுடைய அடிவாரத்திலே அமைந்துள்ள இந்த வடவள்ளியிலே இத்தனை ஆண்டுகள் எத்தனையோ சிரமங்களுக்கு நடுவிலும் கடினமான உழைப்பின் மூலமாகவும் அனைவரின் ஒத்துழைப்போடும் இந்த புஷ்பாஞ்சலி நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடந்து வருகிறது. இதற்கு அனைத்து பக்த கோடிகளுக்கும், நம்முடைய சமாஜத்தை சார்ந்தவர்களுக்கும், இயக்கத்தை சார்ந்தவர்களுக்கும், இந்து உணர்வாளர்களுக்கும், பக்திமார்களுக்கும் எங்களுடைய அகில பாரத மக்கள் கட்சியின் சார்பிலும் எங்கள் நிறுவன தலைவர் ராமநாதன்ஜி சார்பிலும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, நமஸ்காரம்.